RKM சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video ல ஒரு blouse cutting தான் பார்க்க போறோம். இது ஒரு சாதா பிளவுஸ், இது ஒரு பிகினர்ஸுக்கான கட்டிங் video. இந்த video ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா இனிமே உங்களுக்கு கட்டிங்ல எந்த ஒரு சந்தேகமும் வராது. அவ்வளோ ஒரு தெளிவாக விளக்கத்தோட சின்ன சின்ன டிப்ஸு எல்லாமே நிறைய இருக்கு. அதனால இந்த video ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. video கொஞ்சம் மெதுவாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா ரொம்ப ஸ்பீடாக போட்டால் கட்டிங்கில் உங்களுக்கு இருக்கிற சந்தேகம் தெரியாது. அதனால நிறைய ஸ்பீடாக போடாமல் மெதுவாக தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எப்படின்னா இது வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஃபோல்டிங் பக்கம் வந்து என் பக்கமாக போட்டிருக்கேன். பிரிண்டிங் இருக்கிற பக்கம் நமக்கு ஸ்லீவ் எடுத்தோம்னா நமக்கு வந்து ஃப்ரண்டில் வந்துடும். அதனால நேம் இருக்கிற பக்கத்தில் வந்து நம்ம வந்து பேக் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 4 ஃபோல்டிங்காக போட்டிருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து வச்சுருந்ததை இப்போ 4ஆக ஃபோல்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஸ்கேல் அளவு, அதாவது இந்த ஸ்கேல் வந்து 1.25 இன்ச் இருக்கும். இந்த 1.25 இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்கேல் அளவு அப்படியே ஒரு கோடு போட்டிருக்கேன். இது வந்து நம்ம நேராக வச்சு நேராக தான் ஸ்கேல் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கிட்டு போடணும். இது வந்து லைனிங் ப்ளவுஸ்னால் நமக்கு வந்து அரை இன்ச்சு விட்டால் போதும். இது சாதா ப்ளவுஸுன்றதுனால நம்ம வந்து 1.25 இன்ச்சு விடுறோம். அதாவது 1/4 இன்ச்சு ஃபஸ்ட்டு மடிக்கிறதுக்கும் ரெண்டாவது வந்து 1 இன்ச்சு மடிச்சு விட்டு எம்மிங் பண்ணுறதுக்காக 1.25 இன்ச்சு எடுக்கிறோம். இதே மாதிரியா பேக் சைடு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரியா, அதாவது பிளவுஸோட பேக் சைடு மேல் பக்கமாக இருக்கிற மாதிரியா ஸ்லீவை போட்டு அந்த கீழே சுற்றளவு வந்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்த அந்த கோட்டு மேலே வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறோம். இப்போ கை வந்து அரை இன்ச்சு ஹைட்டு கூட்ட சொல்லியிருக்காங்க அல்லது 1 இன்ச்சு கூட்ட சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு தகுந்தபடி அந்த கோட்டுலேருந்து அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். திரும்ப ஒரு இன்ச்சு மார்க் பண்ண சொன்னாங்கன்னா 1 இன்ச்சு இறக்கம் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம வந்து அதை செய்யணும். இப்போ வந்து இந்த கஸ்டமர் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, அதனால நான் கரெக்டான அளவுல இருக்கிற இடத்துல வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் சுற்றளவுக்கு, கீழ் சுற்றளவுக்கு. இப்போ வந்து ஆம்கோல் சைடுக்கு நேராக எடுத்து வச்சு தையல் எந்த பகுதியில் வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேல் பக்கமாக தான் எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம கட்டிங்காக மார்க் பண்றோம். இப்போ மேல இருந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு நேராக ஒரு கோடு மாதிரியே போட்டு, அதுக்காக ஸ்ட்ரைட்டா எள்ளு மாதிரியே போடக்கூடாது, லைட்டா இப்படி 2 இன்ச் அளவுக்கு பெண்ட் பண்ணி கொண்டுட்டு வரணும். நேராக போட்டு இது பண்ணீங்கன்னா கட்டிங் பண்ணும்போது நம்ம நேராகவே எடுத்துருவோம். அப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது டொங்கு விழுகும். அதனால நம்ம இதை மாதிரியே எடுத்து வச்சுட்டு இது பண்ணுவோம். இப்போ நான் வந்து அப்படியே 2 இன்ச்சுக்கு எடுத்து வச்சு இப்படி வளைவு ஜாயின் பண்ணிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு இது சரியா போட்டிருக்கோமான்னு தெரியல அப்படின்னா இதை மாதிரியே எடுத்து வச்சுட்டு உள் பக்கமா எடுத்து வச்சுக்கோங்க.
ப்ளவுஸோட அளவு ப்ளவுஸோட உள்பக்கம் எடுத்து வச்சுட்டு அந்த தையல் எந்த பகுதியில் வருதோ அந்த இடத்துல, இப்போ இந்த இடத்துல வந்து தையல் வருது, அதை நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு அதை அப்படியே கீழே இருந்து தூக்கி போட்டிங்கன்னா எந்த இடத்துல உங்களுக்கு தையல் இருக்கோ அங்கே வந்து ஒரு மார்க் பண்ணி இதை மாதிரியே கேர்வ் கொடுத்து ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் எல்லாமே கரெக்டாக வரும். இந்த இடத்துல தான் தையல் இருக்கான்னு கூட ஒரு டைம் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறது இப்போவே செக் பண்ணிக்கணும். அதாவது தையல் இருக்கிறத விட ஒரு 1/4 இன்ச்சு மேல் பக்கமாக நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா அது கட்டிங்க்கு தேவைப்படும். அதனால தையல் இருக்கிறத விட ஒரு 1/4 இன்ச்சு மேல் பக்கமாக இது பண்ணி கர்வ் கொடுத்து இதை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ஜாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த மார்க் வந்து ஒரு ஸ்கேல் அளவு கோட் போட்டுக்கிறோம். ஜாயின் பண்ணிட்டு இந்த எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேல் அளவு எதுக்கு எடுக்கிறோம்னா நம்ம எக்ஸ்ட்ரா தையல் விடுவோம்ல அதுக்காக. இப்போ பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த கட்டிங் இந்த ஸ்கேல் அளவோட கட் பண்ணாமல் இப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மடிச்சு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணல அந்த இடத்த கட் பண்ணிக்கலாம். இதை ஜாயின் இப்பவே கட் பண்ணோம்னா ஒரு இடம் முன்னும் பின்னுமா நம்ம மடிச்சிருவோம். அதனால இதே மாதிரியே வச்சுக்கிட்டு அப்புறம் கை ஏற்றும் போது நம்ம அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வெட்டி விட்டுக்கலாம். இதே மாதிரியே வச்சிருங்க. இப்போ அடுத்து பேக் பார்த்துக்கலாம். பேக்ல எப்படின்னா ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். அது மாதிரியா ஸ்லீவுக்கு எந்த பக்கம் ஸ்லீவ் எடுத்தோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு எடுத்து போட்டிருக்கோம். கிராசிங் எது இருந்ததுன்னா அதை கழிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் அளவு, இங்கேயும் ஒரு ஸ்கேல் அளவு தான் போடுறோம். இதே எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கேல் அளவு போட்டால் தான் பேக் வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். அதனால நம்ம வந்து ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். 1.25 இன்ச்சு. இப்போ ஒரு வேளை உங்களுக்கு துணி வந்து கிராஸாக இருக்கிற மாதிரியா கெஸ்ஸிங்க இருக்கு அப்படின்னா நம்மளால செக் பண்ண முடியணும் அப்படின்னா அந்த ஃபோல்டிங் இருக்கிற பக்கம் ஸ்கேலோட ஓரம் நேராக இருக்கான்னு பார்க்கணும். அந்த ஓரத்துல நேராக இருந்ததுனாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்டெப்பு ஒரு ஸ்கேல் அளவு கோடு போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து ரெண்டு ஜாயிண்ட் இருக்கிற இடத்தையும், அதாவது ரெண்டும் பேக்கும் ஜாயின் பண்ண இடத்த எடுக்கணும். டாட்டை போய் ஒரு பக்கம் டாட்டும் ஒரு பக்கம் பேக்கு ஜாயிண்டும் எடுக்கக்கூடாது. ரெண்டு ஜாயிண்டையும் ஒன்றா எடுத்துக்கிட்டு ரெண்டு டாட்டும் பேக் டாட் ரெண்டும் ஒன்றா இருக்கான்னு எடுத்து வச்சுட்டு அதில் அந்த ஃபோல்டிங் பக்கத்துல இருந்து எடுத்து வச்சு எங்க தையல் இருக்கோ அந்த பக்கத்துல ஒரு மார்க்கும் அது போக ஒரு 1 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம டாட் பிடிக்க வேண்டியது இருக்கு. அந்த 1 இன்ச்சு வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இங்க வந்து ஃபோல்டிங்ல இருந்து அப்படியே மேல வந்து நம்ம வந்து பிளவுஸோட நெக் அளவு எடுத்துக்கலாம். நம்ம நேரடியா இருக்கிறத விட இப்படி எடுத்தோம்னா நமக்கு சேஞ்சஸ் எதுவும் இல்லாம கரெக்டா இருக்கும். அதாவது ஃபோல்டிங் பக்கம் அப்படியே வச்சுக்கிட்டு மேல ஒரு தையல் அளவு, ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். இப்போ ஹைட் எதுவும் நமக்கு எக்ஸ்ட்ரா பண்ண சொல்லியிருக்காங்கன்னா அதையும் நம்ம விட்டுக்கணும். அது எப்படின்னு அடுத்து சொல்கிறேன். இப்போ ப்ளவுஸோட ஹைட் எடுக்க போகிறோம். அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, அதாவது அந்த கோடு போட்டிருக்கோங்கள 1.25 இன்ச்சு, அந்த கோடு போட்ட இடத்துல இருந்து அப்படியே பிளவுஸை இழுக்காம, ரொம்ப இழுக்கக்கூடாது, அதுக்காக லூஸாகவும் விட்டுறக்கூடாது. எந்த இடத்துல தேவைப்படுதோ அதை ஒரு மீடியமாக அப்படி எடுத்து போட்டு செக் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு வேளை கஸ்டமர் நம்மகிட்ட வந்து அரை இன்ச்சு இறக்கம் வேணும், உயரம் அரை இன்ச்சு அல்லது 1 இன்ச்சு இறக்கம் வேணும்னு சொல்றப்ப அந்த கோடு போட்டதை விட 1 இன்ச்சு ஒரு ஸ்கேல் அளவு போட்டுக்கோ இல்லையா, அதுல இருந்து ஒரு எவ்வளோ கேட்டிருக்காங்களோ அதுக்கு மேல மார்க் பண்ணிட்டு அதுக்கு மேலதான் நம்ம அளவு எடுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ கழுத்து இறக்கமும் கேட்டிருக்காங்கன்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் கோடு போட்டிருக்கோம்ல அந்த இடத்துலயே நம்ம வந்து பிளவுஸோட நெக் அளவு வச்சு பார்த்துக்கணும். இது வந்து எனக்கு எந்த சேஞ்சஸ் இல்லை, அதனால நான் அப்படியே வச்சிருக்கேன். ஓகேவா? இப்போ அடுத்து வந்து ஆம்கோலோட ஹைட் பார்க்க போறோம். அந்த சைடு ஃப்ரண்ட்டும் பேக்கும் சைடு ஜாயின் பண்ண இடத்துல நம்ம இந்த ஒரு ஸ்கேல் அளவு கீழே போட்டிருக்க இடத்துல இருந்து மார்க் பண்றோம். தையல் எங்க இருக்கோ அதை விட இப்போ வந்து மேல் பக்கமா தையலுக்கு இடம் விட்டுக்கணும். இடம் விட்டுட்டு அது வந்து கோடு மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நார்மலா ஒரு 2 இன்ச்சு 2.25 2.5 இன்ச்சு வரும். இந்த கஸ்டமருக்கு 2.5 இன்ச்சு வைக்கிறேன். ரொம்ப அகலமா கழுத்து கேட்டிருக்காங்கன்ற பட்சத்துல தான் நமக்கு 3 இன்ச்சு வரும். இப்போ ஷோல்டர் அளவையும் பார்த்துக்கணும் நம்ம. அடுத்த ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஷோல்டர் இப்போ 2 இன்ச்சு இருக்கு, நான் 3 இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா நம்ம ரெண்டு பக்கமும் தையலுக்கான அளவு வேணும், அதனால இந்த பக்கம் அரை இன்ச்சு அந்த பக்கம் அரை இன்ச்சுக்கு நான் விட்டுருக்கேன். இப்போ நெக்கோட ரவுண்டு எப்படி எடுக்கிறது, இது எப்படிலாம் செக் பண்ணலாம், நம்ம போட்டுக்க ரவுண்டு கரெக்டா போட்டிருக்கோமா அப்படின்றத அந்த பாக்ஸ் எல் ஷேப்ல போட்டிருக்க பாக்ஸ்ல ஒரு வளைவு போட்டு விட்டுட்டு அது அந்த வளைவு வந்து ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு அந்த கஸ்டமர் கேட்கறத பொறுத்து இப்போ வளைவு போட்டுட்டு இதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு கேப் விட்டு ஷோல்டர் ஜாயிண்டிங்ல இருந்து வச்சு பார்க்கும்போது இந்த ரவுண்டு நமக்கு கரெக்டா இருக்கணும். எனக்கு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கு, அளவு பிளவுஸோட துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கு, அப்போனா அளவு பத்தலை. அப்போ கீழே இறக்கி ரவுண்டை போட்டுறக்கூடாது, கீழே இறக்கிட்டோம்னா கழுத்து இறக்கமாயிரும். இது என்ன ப்ராப்ளத்தால இப்போ அளவு பிளவுஸ்ல தள்ளி வந்ததுன்னா அகலம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அகலம் தேவைப்படுதுன்னு மேலே இருந்தே எடுத்துட்டு வந்துடக்கூடாது. மேலே இருந்து ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நேராவே கொண்டு வந்துட்டு கீழே வளைவு இருக்கிற பகுதியில மட்டும் லைட்டா ப்ராடா எடுத்து விடணும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டும் எடுத்து விட்டுட்டு இப்போ வச்சு பார்த்தோம்னா நமக்கு கரெக்டா இருக்கும். அப்போ வச்சு பார்க்கும்போதுமே 1/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட்ல நம்ம தையலுக்கு உண்டான இடத்த விட்டுட்டு தான் வச்சு பார்க்கணும். எப்படி வச்சு பார்க்கும்போது அந்த ஃபோல்டிங் பக்கமும் இந்த அளவு பிளவுஸோட ஃபோல்டிங்கும் கரெக்டா இருக்கு. அப்போ நம்ம போட்டிருக்க ரவுண்டு கரெக்டா போட்டிருக்கோம், நெக்கோட அளவு கரெக்டா இருக்கு. இப்போ ஆம்கோல் கரெக்டா தான் மார்க் பண்ணியிருக்கோமா, ஆம்கோலோட ஹைட்டு கரெக்டா இருக்கான்னு பார்க்க போறோம். இப்போ ஆம்கோலோட இது பார்க்கறதுக்காக அளவு பிளவுஸை நேராக எடுத்து வச்சுட்டு உள் பக்கமாக வெளிப்பக்கமாகவே வச்சுருக்கேன். இப்போ 1/4 இன்ச் அளவில் முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். எங்கே முடியுதோ அங்கே மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ரா தையல் தேவையில்லை. அதுக்கும் நம்ம 1 இன்ச்சு கேப் போட்டு கீழே கோடு போட்டுக்கிறதுக்கும் ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுறோம். ஜாயின் பண்ணது போக நம்ம வந்து ஒரு ஸ்கேல் அளவு எக்ஸ்ட்ரா வர்றோம். ஏன்னா இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவு நம்ம கேப் போட்டுக்கிறோம். இப்போ தேவையான அளவு எல்லா மார்க்குமே பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கட் பண்ணி எடுத்துட்டு கட் மார்க் எல்லாம் கரெக்டாக போடணும். அதாவது கீழே எந்த இடத்துல மடிக்கிறோம், ஆம்கோல் எந்த இடத்துல ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்றத மார்க் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட் அடுத்து பார்க்க போறோம். ஃப்ரண்ட் நம்ம போடும்போதே கஸ்டமரோட பிளவுஸ்ல வந்து கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கான்னு செக் பண்ணிக்கணும். இது தெரியலைன்னா ஃப்ரண்டையும் பேக்கையும் இப்படி தெரியிற மாதிரியே ஒன்றா எடுத்து வச்சீங்கன்னா தெரியும். பேக் சைடோடது நேராகவும் ஃப்ரண்ட் சைடோடது கிராஸாகவும் இருந்ததுன்னா அந்த நூலு நெஞ்சிருப்பாங்க இல்லையா, அந்த நூலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஸ் பீஸும் நேர் பீஸும் தெரியும். அதை பார்த்துட்டு டிஃப்ரெண்ட்டை பார்த்துட்டு நம்ம எடுத்து வைக்கணும். நம்ம ஸ்லீவ் கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் முக்கோண ஷேப்ல இருக்கும். அங்கே எடுத்து போட்டோம்னா நமக்கு கிராஸ் கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்டோட அந்த கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால அந்த இடத்துல எடுத்து போட்டுக்கிட்டு ரெண்டு பக்கமாவே போட்டுக்கலாம். நமக்கு துணி டாட்டுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிற மாதிரியா நம்ம செக் பண்ணி எடுத்து போட்டுக்கிட்டு அந்த சைடு ஷோல்டரு ஆம்கோலுக்கு மட்டும் வளைவுகளை மட்டும் கொடுத்துக்கிறோம். ஃப்ரண்டோட அளவு நம்ம இப்பதான் எடுத்துக்க போறோம். முன்கழுத்தோட அளவு எடுக்கிறதுக்கு பிளவுஸை ஸ்லீவை வந்து உள்பக்கமா தள்ளி விட்டுட்டு இதை மாதிரியே டேப்பு ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துல இருந்து டேப்பை இப்படி மடிச்சு எல் ஷேப்ல வச்சு பார்த்தோம்னா நமக்கு இப்போ கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுட்டோம்னா டேப் மேலே தள்ளி போயிடும். கொஞ்சம் கீழே தள்ளி வச்சோம்னா அளவு பிளவுஸ் கீழே இருக்கும். இப்போ இந்த பிளவுஸ்க்கு எனக்கு 5 இன்ச்சு கரெக்டாக இருந்தது. இப்படி வச்சு பார்க்கும்போது டேப்பும் அந்த அளவும் ஃப்ரண்டோட முன்கழுத்து அளவும் எந்த இடத்துல கரெக்டாக நிற்கிதோ அதுதான் நமக்கு அளவு. அது போக ஷோல்டருக்கு கொஞ்சமாக விட்டுட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணி வளைவு கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் வச்சு பார்க்கும்போது எனக்கு எந்த இடத்துல முடியுது, அதாவது பிளவுஸ் கொக்கி எங்கே ஜாயிண்டிங் இருக்கு, கொக்கி பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல மார்க் பண்ணி அது போக ஒரு 1/4 இன்ச்சு நான் எப்போதுமே விட்டு தான் வெட்டுவேன். சில பேர் வந்து உள்ளே தான் எடுப்பாங்க. உள்ளே எடுத்தா எனக்கு சரியா வராது. அதனால என்னோட கட்டிங் படி நான் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கிடுவேன். இப்போ ஷோல்டர் இப்படி வச்சு பார்க்குறேன்ல, ஷோல்டர்ல இருந்து ஃப்ரண்ட் வச்சு பார்க்கும்போது ரெண்டு ஸ்லீவு ரெண்டு ஃப்ரண்ட், அதாவது ஊக் சைடும் ஐ சைடு ரெண்டு பக்கமுமே நான் செக் பண்ணிக்கிடுவேன் கரெக்டாக இருக்கான்ட்டு. ஏன்னா சில பேருக்கு ஒரு சைடு சின்னதாக இருக்கும், ஒரு சைடு பெருசாக இருக்கும் சில ப்ளவுஸில். அது எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு கோடு போட்டுட்டு இதுக்கப்புறம் ஃப்ரண்டோட ஊக்கு பட்டி, அதாவது டாட்டை சேர்க்கக்கூடாது. டாட்டுக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதை விட 1 இன்ச்சு கூட இருக்கணும். அப்போ இப்போ எனக்கு வந்து 3 இன்ச்சு இருந்தது, நான் 4 இன்ச்சு எடுத்திருக்கேன். 4 இன்ச்சு எடுத்துட்டு இதுக்கு அடுத்து முக்கியமாக நம்ம அயன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதை மாதிரியே நல்லா ஈஸியாக எடுக்க முடியும். இப்போ ஃப்ரண்டோட பார்ட், அதாவது இப்படி டாட்டை ஃபர்ஸ்ட் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டரை இழுத்து பிடிக்கும் போது நமக்கு இப்படி ஒரு 7 மாதிரி அப்படி வரும். இந்த டைப்ல வரும்போது இதை சென்டர் டாட்டை நல்லா டேப்பை வச்சு பிடிச்சிட்டு அது போக வர இடத்துல டாட்டோட அளவு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எனக்கு 10 இன்ச்சு வருது. இந்த 10 இன்ச்சு எடுத்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு கீழே வந்து தையலுக்கான இடத்த விடுறேன். இப்போ சைடு ஜாயிண்ட் எந்த இடத்துல வருதுன்னு பார்க்கணும். சைடு ஜாயிண்ட்டுக்கு ஆம்கோல்ல நம்ம கட் மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி வைக்கணும். அதாவது ஆம்கோல் ஜாயின் பண்ண இடத்துல மேலையும் கொஞ்சம் கீழே இறக்கி இருக்கணும், மார்க் பண்ணிக்கணும். கீழேயும் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா மேலே வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணோம், கீழே வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணதுக்கு வேணும். இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு நம்ம கேப் விட்டுருக்கோம். இதுவே நமக்கு டாட்டோட அளவு ரொம்ப பெருசா இருந்ததுன்னா நம்ம சைடு ஆம்கோல் சைடு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை விட கொஞ்சம் கீழே மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு விட்டு விட்டீங்கன்னா டாட் பிடிச்சதுக்கு அப்புறம் சைடு ஜாயின் பண்ணையில சின்னதும் பெருசுமா வராம இருக்கும். இப்போ முக்கியமா பார்க்க போறோம். எனக்கு வந்து கீழே எனக்கு பட்டி சேஃப்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்றதுக்காக முன்கழுத்தோட இடத்துல ஜாயிண்ட் வர்றது மாதிரியா எடுத்திருந்தேன். இவங்க 80 தான் எடுத்திருந்தாங்க. அதனால எனக்கு ஜாயிண்ட் மேல் பக்கம் வர்றது மாதிரியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஆம்கோல்ல இருந்து நம்ம எப்படி டாட்டு பிடிக்கிறதுக்கு அளவுக்கு எடுத்தோமோ அதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சு மடிச்சு போட்டுக்கிட்டோம். இப்போ டாட்டோட அளவு பார்க்கணும். அளவு பிளவுஸ்ல ஒரு 1/4 இன்ச்சு கேப் போட்டுட்டு ஒரு 2.25 இன்ச்சு டாட்டோட அளவு இருந்தது. அது போக டாட் பிடிச்ச இடம் வந்து 1 இன்ச்சு இருந்தது. இது 3/4 இன்ச்ல இருந்து வரும். நம்மளோட பஸ்ட் எவ்வளவு பெருசு இருக்கு அதை பொறுத்து தான் இது வந்து வரும். நமக்கு ஜஸ்டோட அளவு ரொம்ப இதா இருக்குனால தான் அளவு கூடும். கம்மியா இருக்குன்ற கஸ்டமருக்கு ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து 3/4 இன்ச்ல இருந்து 1.25 இன்ச் வரைக்கும் டாட் பிடிக்க வேண்டியது வரும். ஒரு 2 இன்ச்சு கூட சில கஸ்டமருக்குலாம் வந்திருக்கு. இப்போ பட்டி வந்து நமக்கு எவ்வளவு எடுக்கணும்னு பார்த்துக்கலாம். நான் வந்து இப்பவே பட்டியோட அளவு எல்லாமே மார்க் பண்ண மாட்டேன். சில பேர் டவுட் கேட்பாங்க, அதாவது எனக்கு பட்டி ஜாயின் பண்ணையில பட்டி சின்னதா போயிருது அல்லது பிளவுஸோட அளவு ரொம்ப பெருசா இருக்குன்னு அப்படி டவுட் இருக்குன்னா உங்களுக்கு பேக்கோட அளவுக்கு அப்படியே பட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணையில உங்களுக்கு சின்னதும் பெருசுமா வராது. அப்படி ஸ்ட்ரெயிட் தையல் போடும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒரே அளவா இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறதுல கழுத்து பகுதி வெட்டின இடத்துல நம்ம வந்து கொக்கி பட்டி வைக்கிறதுக்கு அந்த பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். அது போக கிராஸ் பீஸ், நெக்கோட கிராஸ் பீஸுக்கு வந்து கிராஸாக மீதம் இருக்கிற துணியில கிராஸ் பீஸுக்கு தேவையான அளவு துணியை வெட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வேளை இந்த கஸ்டமருக்கு எனக்கு வந்து கை துணி ஜாயின் பண்ண தேவையில்லை, ஒரு வேளை தேவைப்படுதுன்னா இப்போவே கட் பண்ணி வச்சுக்கணும். மீதம் இருக்கிற துணியில வந்து கைக்கு knot எதுவும் வைக்க சொன்னாங்கன்னா நாட்டுக்கு உண்டான துணி மீத துணியில பார்த்துக்கணும். இந்த கஸ்டமருக்கு கைக்கு ஜாயின் பண்ண தேவையில்ல. இப்படி எதுவும் ஜாயின் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அதில் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.